என் பேர் வந்து கஜினா. முதல் தரமா மாமாண்ட பற்றியும் அம்மாண்ட பற்றியும் சேர்ந்து கொண்டாடுறோம்.
ஒன்றுமே தெரியா. நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இப்போ வந்து எங்களை அவசரப்பட்டு கூட்டிகிட்டு வந்தோம், அதான் தெரியும். என்னோட பேர் கிரிஜா அருந்தோச்சலம். நான் வந்து சுவிஸ்லேருந்து வந்திருக்கேன். இது எதிர்பாராத ஒரு பயணம் அமைஞ்சது. இந்த இடைக்கு என்னோட பர்த்டேயும் வந்து இந்த
இன்றைக்கு இரண்டு பேருட பிறந்த நாள் நாங்கள் கூறிக்கொண்டால் இன்றைக்கு உங்கள் இரண்டு பேருக்கும் அகவை தினம், அப்படித்தானே?
வாயாட்டம்.
ஓகே. அண்ணாக்கு எத்தனையாவது பிறந்த நாள் இன்றைக்கு?
முப்பத்தி ஒன்பது.
முப்பத்தி ஒன்பதா?
முப்பத்தி ஒன்பது.
அக்காண்ட?
கனகாலத்துக்கு பிறகு மகனுக்கும் மகளுக்கும் ஒரு இடத்துல கேக் வெட்டி.
Thanushan View YouTube சேனலை பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுசன். என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். என்ன அங்கே நிற்கிறோம்னு சொன்னால், இலங்கையில் வந்து வடமாகாணத்தில் வடமராட்சி பிரதேசத்தில் வந்து யாழ் பீச் ஹோட்டலில் நிற்கிறோம். ஏன் நீங்கள் வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சுவிஸ் நாட்டில் வாழ்கிற அப்பு அண்ணாண்ட ஒய்ஃப் கிரிஜாக்கா வந்து இப்போ தாயகத்தில் வந்து விடுமுறையில் வந்து நிற்கிறா. இன்றைக்கு கிரிஜாக்காவுக்கு வந்து பிறந்த நாள். அப்போ கிரிஜாக்காவுக்கு தெரியாமலே அப்பு அண்ணா வந்து சர்ப்ரைஸாக வந்து அந்த பிறந்த நாளை வந்து யாழ் பீச் ஹோட்டலில் கிரிஜாக்காவை வரவழைத்து ஒரு இன்ப அதிர்ச்சி ஒன்று கொடுத்து அவன் குடும்ப உறுப்பினர் மேரோட ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவாக ஒரு சாப்பாடு இல்லாமல் கொடுத்து ஒரு என்ஜாய் பண்ண போயினோம். இன்னொரு விசேஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால், கிரிஜாக்காண்ட தம்பிக்கு முன்றைய தினம் தான் பிறந்த நாள், பெரிய அண்ணான்னு சொல்லி. அப்போ கிரிஜாக்கா பெரிய அண்ணாக்குரிய பிறந்த நாளை வந்து சுவிஸ் நாட்டில் வாழ்கிற கிரிஜாக்காண்ட ஹஸ்பண்ட் அப்பு அண்ணா வந்து தனது மனைவி கிரிஜாக்காவுக்கும் பெரிய அண்ணாக்கும் ஒரே நாளில் வந்து இன்ப அதிர்ச்சியை கொடுத்து ஒரு பிறந்த நாள் விழா வந்து வித்தியாசமாக சிறப்பாக செய்கிறார். அப்போ அப்பு அண்ணா கால் பண்ணி சொன்னார், தனுசன் நீங்களும் குடும்பத்தோட போய் இந்த விழாவில் பங்கு பெற்றதோட முடிஞ்ச ஒரு சின்ன காணொலி ஒன்று எடுத்து தொகுப்பாக போடுங்க, பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்குன்ட்டு கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் நாங்களும் குடும்பமாக வந்து நிற்கிறோம். கிரிஜா அக்கா பரியண்ணாவின் பிறந்த நாள் தொடர்பான காணியத்தை உங்களுக்கு வழங்க உள்ளேன். வேற உங்கள் காணொலிக்குள் செல்லலாம். யாழ் பீச் ஹோட்டல் பார்த்தீங்களா, பெரிய பிள்ளையார் ஒரு ஆள் இருக்கிறார். யாழ் பீச் ஹால், இதெல்லாம் உள்ளுக்கு போகிறது.
வணக்கம் அக்கா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கோம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகம், நல்ல சுகம்.
விளங்கியல்ல? நல்ல சுகம். ஓகே, நீங்கள் இந்த நாட்டை சேர்ந்தவரா?
ஆமாம்,
இப்ப எங்க வசிச்சு கொண்டிருக்கிறீங்க?
இப்போ Switzerland.
Switzerland. Okay, இந்த சபையில எந்த ஒரு ஆள் இந்த பர்த்டேயும் யாரது?
என் தம்பி
உங்களோட தம்பி. உங்களோட தம்பியை கூப்பிடுறீங்களா? உங்கள் இரண்டு பேருக்கும் சேர்த்து தான் இந்த Surprise வந்திருக்குது.
வரி
இன்னைக்கு இரண்டு பேரோட பிறந்த நாள் நாங்கள் கூறிக்கொண்டால் இன்றைக்கு உங்கள் இரண்டு பேருக்கும் அகவை தினம், அப்படித்தானே?
வாயாட்டோடு.
ஓகே, அண்ணாக்கு எத்தனையாவது பிறந்த நாள் இன்றைக்கு?
முப்பத்தி ஒன்பது.
முப்பத்தி ஒன்பதா?
முப்பத்தி ஒன்பது.
அக்காண்டு ஐம்பத்தி ஏழு.
நாற்பத்தேழு நாற்பத்தேழு.
முப்பத்தி ஏழு. ஓகே, முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஏழு. நீங்கள் இரண்டு பேரும் சகோதரர்கள், அப்படியா? ஓகே, இன்னைக்கு உங்க ரெண்டு பேர்த்த பர்த்டேயும் என்று சொல்லி நீங்கள் இன்றைக்கு உங்களோட உறவுகள் சூழ ஜான் பீச் ஹோட்டலில் இன்றைக்கு உங்களோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. ஒரே ஒரு ஹாப்பிக்காண்டி மட்டும்தான், அப்படிதானே? ஓகே, உங்கள் இரண்டு பேரையும் இந்த இடத்துல மிஸ் பண்ற யாரோ ஒரு ஆட்கள் உங்களுக்கு இந்த இந்த Surprise அனுப்பியிருக்காங்க. யாராக இருக்கும்? அண்ணா சொல்லுங்க, யாராக இருக்கும்?
அத்தான்
வாயாட்டோட
ஆ, அத்தான்.
அத்தான்
ம், நீங்கள்
என் ஹஸ்பண்ட் தான்.
உங்களோட ஹஸ்பண்ட் வேற ஒருத்தரும் செய்ய மாட்டோமா?
சகோதரன்.
நாங்கள் பந்தைத்தான் உருட்டுவோம் என்று பார்த்தா இன்னைக்கு கதையவே உருட்டுறோம். என்ன என்ன அப்படியா? மைதானத்துல பந்தைத்தான் உருட்டுவோம் என்று பார்த்தா இன்னைக்கு கதையாலே உருட்டுறோம் இருக்கு.
வாயாட்டோ.
அத்தான் மட்டுமா செய்வார்?
அக்கா தங்கச்சி தம்பி
அக்கா.
என்ன ஒரு லிஸ்ட் சொல்லி கொடுக்குறீங்க?
அக்கா.
ஓகே, உங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் கிஃப்ட் கொண்டு வந்திருக்கிறோம். அது ஃபர்ஸ்டா தான். நீங்களே ஏற்கனவே இப்போதான் கேக் கட் பண்ணிட்டீங்க. நாங்களும் ஒரு கேக் கொண்டு கொண்டு வந்திருக்கிறோம். அந்த கேக்கை இப்ப உங்களோட உறவுகள் சூழ கட் பண்ணுவோம். ஓகே ஓகே, இப்ப ஒரு சோங்கண்டை போட்டு இரண்டு பேர், முதல்ல அக்கா தானே கேக் கட் பண்ணினாங்க. இப்ப அக்காவோட சேர்ந்து தம்பியும் உறவுகள் சூழ கேக் கட் பண்ணுவோம். Okay okay.
சரியா?
நீ எனக்கு வேலை செய்யற எனக்கு.
நீங்கள் இதை தந்துட்டு போட்டீங்க, எந்த வேலையும் இல்லை வா.
அக்காவும் தம்பியும் கேக் கட் பண்ணி முடிச்சிட்டீங்க. ஒரு ஆள்கிட்ட முப்பத்தி ஒன்பதாவது, மற்ற நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள். என்ன ஓகே, எப்படி இருக்குக்கா இலங்கை?
பிடிச்ச இடம் தானே.
பிடிச்ச நாடுன்றதை விட நீங்கள் பிறந்த நாடு.
பிறந்த நாள்
ஓகே, நீங்கள் கடைசியா எப்ப இங்க இலங்கைக்கு வருகை வந்தீங்க?
போன வருஷம் ஏழாம் மாசம்.
அப்ப உங்களுக்கு பெரிய வித்தியாசம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். சுவிஸ் பிராங்க கொஞ்சம் நீங்க செலவழிப்பீங்க அப்படியா? ஓகே, இன்னும் இரண்டு கிஃப்ட் வந்திருக்கு அண்ணாக்கு. வந்து அண்ணா யூஸ் பண்ற கொஞ்சம் திங்ஸ் வந்திருக்குது. அதை கிட்ட மினிண்ட கையில இருக்கு, அதை வாங்கிக் கொள்ளுங்க. அக்காவுக்கு இங்கத்து கருத்த பெரும்பால் மாம்பழம், மருந்து தெளிக்கப்படாத மாம்பழம் அண்ட் கப்பல் வாழைப்பழம் அடங்கிய நீங்கள் அதிகம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஃப்ரூட் பாஸ்கெட் ஒன்று வந்திருக்கு. அதுல இருக்கிற எந்த ஒரு பழத்துக்கு, நான் ஆப்பிளுக்கு சொல்லல, எந்த ஒரு பழத்துக்குமே மருந்து தெளிக்கப்படவில்லை.
நன்றி.
Original organic fruits. Okay, இவ்வளோத்தையும் நீங்கள் விரும்பி சாப்பிட கொள்ளணுன்றதுக்காண்டி நீங்க சுவிஸ்ல இருந்து வந்திருக்கீங்கல்ல, எங்களோட பவரை நாங்க காட்டணும் தானே, அதனால உங்களுக்கு வந்து சரியான ரைட்டா இருக்கு. என்ன மட்டும்தான் செய்திருப்பாரா?
இன்னும் கணவரோடு சேர்ந்து சகோதரமும் சேர்ந்து செய்திருப்பாங்க.
சகோதரன் எத்தனை சகோதரன்?
அஞ்சு பேர்.
அஞ்சு பேர். எத்தனை ஆண் சகோதரர்கள், எத்தனை பெண் சகோதரர்கள்?
மூன்று மூன்று ஆண் சகோதரர், ரெண்டு பெண் சகோதரர்.
ரெண்டு பெண் சகோதரர்கள். Surprise வந்திருக்கின்றதா உண்மையா இது? அப்படியா? ஓகே, அப்ப இந்த Surprise உங்களோட அத்தா உங்களோட ஹஸ்பண்ட் மட்டும்தான் செய்திருப்பாங்க. வேற உங்களோட பிள்ளை, உங்களோட மகள் மாமாக்கு செய்திருக்க மாட்டாவா?
பிள்ளையும் இருக்கும் சான்ஸ் இருக்கு. மாமாக்கு
அண்ணா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது செய்ய மாட்டாங்களா?
நாங்கள் வந்ததே தெரியாது.
அப்படியா? இல்ல, நான் அண்ணாண்ட ஃப்ரெண்ட்ஸ் சொன்னேன். அவருக்கு நண்பர்கள் வட்டம் அதிகம். அப்படியா? ஓகே, இந்த சர்ப்ரைஸ உங்களுக்கு செய்தது
ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். Family members.
உங்களோட ஃபேமிலி. நான் எங்கள்ட்ட ரெண்டு பிரேம் இருக்கு, அந்த ரெண்டு பிரேமையும் உங்களுக்கு நாங்கள் தந்தால் இந்த Surprise யார் செய்தது நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனாலும் நீங்கள் இப்ப ஒரு ஆளை தான் சொல்லியிருக்கிறீங்க, அவருடைய அத்தான் உங்களுடைய ஹஸ்பண்ட் சொல்லியிருக்கிறீங்க. அவர் சுவிட்சர்லாந்துல இருக்கிறார். இந்த இடத்துல உங்கள் இரண்டு பேரையும் மிஸ் பண்றார். ஓகே, அவர்கிட்ட இருந்தும் வந்திருக்குது என்றது உண்மைதான். என்ன ஒரு ஆக்களும் சேர்ந்துதான் உங்களுக்கு இந்த Surprise அனுப்பியிருக்கிறோம். பாப்போமா? ரெண்டு பிரேம் இருக்கு. ஹாப்பி பர்த்டே ஃபார்ட்டி செவன் என்று சொல்லி அக்காவுக்கு தான் வந்திருக்கு. அடுத்த பிரேமம் வந்து அக்காவுக்கு தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். யார் விஷ் பண்ணிருக்காங்க? அப்புன்றது யார்?
ஹஸ்பண்ட்.
உங்களோட ஹஸ்பண்ட். அப்ப உங்களுடைய திருமணம் என்ன? காதல் திருமணமா அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணமா?
நிச்சயம் நிச்சயிக்கப்பட்டது.
நிச்சயிக்கப்பட்டு இப்ப இப்ப காதலர்களாக மாறி இருக்கிறீங்க. அவர் இந்த இடத்துல உங்களை மிஸ் பண்றாருன்னு சொல்லித்தான் உங்களுக்கு இந்த Surprise அனுப்பி இருக்கிறார். நீங்கள் மிஸ் பண்றீங்களா? நீங்களே அவரை சுவிஸ்ல விட்டுட்டீங்க, வந்துட்டீங்க. அவர் அங்க நிறைய கவலைப்பட்டு இருக்கிறார்.
பிறகு போய் போய் செலிப்ரேஷன் செய்கிறா
ஆ, திரும்ப செலிப்ரேஷன் சுவிஸ்ல இல்லை.
ஃபேமிலியோட.
ஓகே, அடுத்த பிரேம் வந்து உங்களுக்கு அச்சு என்ற ஒரு ஆள் வந்திருக்கு.
இந்த கடைசி
அவரையும் விட்டுட்டு வந்துட்டீங்க சுவிஸ்ல. அப்பாவும் மகனும் சேர்ந்துதான் மாமாவுக்கும் அம்மாவுக்கும் Surprise செய்திருக்கிறோம். ஓகே, இப்ப பெரிய ஒரு பிக் செலிப்ரேஷன் முடிச்சு உங்களை மிஸ் பண்றாக்கள் உங்களை ஞாபகப்படுத்தணும்ன்றதுக்காண்டி அனுப்பியிருக்காங்க. என்ன நீங்கள் இந்த இடத்துல எவ்வளவு மிஸ் பண்றீங்களன்றது கொஞ்சம் கொஞ்சமா நீங்க உணர்ற மாதிரி எங்களுக்கு இருக்குது. இப்ப நீங்கள் அவர்களுக்கு ஏதாவது உங்களோட மகளுக்கும் உங்களுடைய ஹஸ்பண்டுக்கும் நீங்கள் ஏதாவது சொல்ல போறீங்களா?
பப்பி நன்றி, அச்சு நன்றி.
பப்பி அப்பா, ஓகே.
அப்பா
உங்க ஹஸ்பண்டை நீங்கள் நிக்நேம் வந்து அப்பான்னு கூப்பிடுறீங்க, அப்பான்ற ஸ்தானத்துல வச்சிருக்கிறீங்க, அப்படித்தானே? அண்ணா, உங்களுடைய அத்தானுக்கும் உங்களுடைய மருமகளுக்கும் நீங்கள் ஏதாவது சொல்ல போறீங்களா?
அக்காவுக்கும் அச்சக்கும் ரொம்ப நன்றி.
ம்
இப்போ கல்யாணத்துக்கு பிறகு அக்காவோட சேர்ந்து செய்கிறோம்.
சேர்ந்து சேர்ந்து
ம்
குடும்ப நன்றி.
எல்லாருக்கும் நன்றி.
நாங்கள் எதிர்பார்க்க எதிர்பார்க்காத நடந்திருக்கு.
எதிர்பார்க்காததான் Surprise, சொல்லி போட்டு செஞ்சாத Surprise இல்ல. ஆனாலும் யாருடைய காதலையோ யாருடைய பாசத்தையோ யாருடைய அன்பையோ எந்த ஒரு சர்ப்ரைஸுமோ எந்த ஒரு கிஃப்ட்டுமோ எந்த ஒரு கோல்டோ டைமண்டோ எதுக்குமே ஈடு இணை செய்ய இயலாது. இந்த Surprise கூட உங்கள் இரண்டு பேருக்கும் வந்தது. நீங்கள் இரண்டு பேரும் இந்த இடத்துல ஒரு குட்டியா ஹாப்பியா இருக்கணும் என்ற ஒரு ஒரு காரணத்துக்காண்டி மாத்திரம்தான். ஓகே ஓகே அக்கா, ஹாப்பியா இருங்க. Happy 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 birthday and God bless you. இப்ப இரண்டு பேரும் சேர்ந்து எங்கட மிக்கி மினியோட சேர்ந்து சின்னனா ஒரு டான்ஸ் ஆடுவோம். ஓகே?
எதிர்பார்த்தீங்களா பாப்பா செய்வார்?
இல்லை, நான் நினைக்கல.
எப்படி இருக்கு அப்பா செய்த எதிர்பார்க்க?
நல்லா இருக்கு, வடிவா இருக்கு, சூப்பரா செஞ்சிருக்காரு. எதிர்பார்க்கல.
நான் கிரிஜாண்டி அம்மா கதைக்கிறேன். கனகாலத்துக்கு பிறகு மகனுக்கும் மகளுக்கும் ஒரு இடத்துல கேக் வெட்டி கொண்டாடுற கொழுங்கு செய்த எங்கள் அப்புவுக்கு நன்றி.
அவள் என்ன எங்கட ஊர் பிள்ளை தான். நானும் அவள் ஒரே நர்சரியில் படிப்பித்தது. அவள் வெளிநாடு சரி வந்தனா போயிட்டா. நான் இப்போ முன்பள்ளி டீச்சராகவும் கடமையாற்றுறேன், முன்பள்ளி இணைப்பாளராகவும் கடமையாற்றுறேன். எதிர்பார்க்காம தான் இதை செய்தவ. சந்தோஷம். கனகாலமாக காணையில் இப்போ வந்துட்டு தான் போனவா. திடீரென வருவான்னு எதிர்பார்க்கல. அவன் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் கூறிக்கொண்டு அவன் ஆயுளும் கெட்டியாக இருக்கணும்னு வாழ்த்துக்கள் கூறி அவன் குடும்பமும் சிறப்பாக இருக்கணும்னு வாழ்த்துகின்றேன். சுதாயினி தேவி.
இப்போ எங்களுடைய ரெண்டு பிள்ளைகளுடைய பிறந்த நாளும் இப்படி ஒன்றாக ஒரு இடத்துல சந்திப்பு கொண்டு நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. அதே நேரத்தில் அவரும் மன்னாரில் வேலை செய்கிறபடியால் இந்த தினத்தில் வந்திருக்கிறார். அதே போல் பிள்ளையும் கிரிஜா அவர்களும் பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக வந்ததால் மிக பொருத்தமாக அந்த தேதி அமைந்ததால் அந்த ரெண்டு பேருடைய பிறந்த நாளையும் நாங்கள் ஒன்றாக கொண்டாடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இதை ஏற்பாடு செய்த எங்களோட மருமகன் அப்பு அவர்களுக்குத்தான் நாங்கள் நன்றியை தெரிவிக்கணும். அதே நேரத்தில் எங்களுடைய மகனுடைய வைஃப் ஒன் இயர் ஆகல திருமணமாகி அவாவுக்கு இப்போ வயிற்றில் சின்ன ஒரு ஆப்ரேஷன் நடந்து அவள் இதில் கலந்து கொள்ள முடியாமல் இருக்கிற அவள் அந்த சொந்த இடம் தெல்லிப்பளை, அங்கேயும் போய் காலம் மத்தியானம் அவர் கேக் வெட்டி போட்டு தான் வந்தவர். மிகவும் சந்தோஷமான ஒரு எங்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய எதிர்காலம் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களும் மற்றது அப்போருடைய அந்த ஏற்பாட்டிற்கு மிகுந்த நன்றியுடையவர்களாக நாங்கள் இருக்கிறோம். சரி.
இது வந்து சிக்கன் கொத்து, நூடுல்ஸ், சிக்கன் குழம்பு, சிக்கன் டெவல் சோஸ்.
வணக்கம். சொன்னால் நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வு நாங்கள் கலந்து கொண்டிருக்கோம். அதுக்கு முழு முழுத்தாக அப்போ தான் தான் இதுக்கு ஒரு முதல் காரணமாக நல்ல ஒரு யோசனையை முன்வைச்சு என்னூடாகவும் அக்காக்கள் சந்தோஷமாக இருக்கணும், குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும்ன்ற அடிப்படையில் ஒரு எதிர்பாராத ஒரு நிகழ்வை நடத்தி இப்போ சாப்பாட்டு லெவலுக்கு வந்துட்டோம். சாப்பாடும் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி மிக பிரம்மாண்டமாக தான் இருக்குது. சாப்பாடும் கோழி போட்டிருக்கு, நூடுல்ஸ் போட்டிருக்குது, அங்கே மரக்கறியாருக்கும் இருக்குது, பிரச்சனை இல்லை. மற்றது வந்து ஒழுங்கமைப்புக்கு மிக்க நன்றி. ஏன்னா எல்லோரும் ஒரு குடும்ப உறுப்பினர் ஒன்றாக இருக்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்வு. இதுக்கு ஒரு தான் இந்த அப்போ தனக்கு ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம். என்னோட பேர் கிரிஜா அருந்தோச்சலம். நான் வந்து சுவிஸ்லேருந்து வந்திருக்கேன். இது எதிர்பாராத ஒரு பயணம் அமைஞ்சது. இந்த இடைக்கு என்னோட பர்த்டேயும் வந்து இந்த இந்த லீவுக்கு வந்து அம்பிட்டு கிடைச்சிருக்குது. அதில் நான் வந்து இப்போ இருபத்தி மூணு வருஷத்துக்கு பிறகு என்னோட தம்பின்ற பர்த்டேயும் என்னோட பர்த்டேயும் ஒரே நாளில் வர்ற நாடி இருபத்தி மூணு வருஷத்துக்கு பிறகு அஹ் என்னோட குடும்பங்கள், சொந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸ் மட்டத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக இதை ம், கொண்டாடுகிறேன். இதே எனக்கு தெரியாமே என்னோட கணவர் வந்து ஒழுங்குபடுத்தி எனது தம்பியோட ஒழுங்கு ஒழுங்கு செய்து இதனை ஆஹ், நடைமுறைப்படுத்துகிறோம். அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் வந்து கஜினா. என் முதல் மாமாண்ட பற்றியும் அம்மாண்ட பற்றியும் சேர்ந்து கொண்டாடுறோம். அதுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா ஆர்கனைசரம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. ரெண்டு பேருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy birthday.
எல்லோரும் Thanushan View YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.